ஜெர்மன் மாநிலத்தில் உள்ள கம் நகரில் தமிழர்களின் ஆன்மீக மையமாக விளங்குகிறது ஸ்ரீ கம் காமாட்சி ஆலயம்.
ஓட்டம் உங்களோட இடத்திலிருந்து
35-40 நிமிஷம் ஓட்டம். ஆனால் எங்களுக்கு அது பக்கத்தில் மாதிரி.
பக்கத்தில் அது வந்து புலம்பெயர்ந்து வந்த சமூகம் என்ற ரீதியில் எமது சைவ சமயத்தவர்களும் இங்கே வாழ்ந்தார்கள் என்ற ஒரு அடையாளமாகத்தான் இந்த இடங்கள் உண்மையில் இனிவரும் காலங்களில் பார்க்கப்படும்.
வந்து வந்து பழகி
இங்கே உள்ளவர்களுக்கு ஒரு நாடு இல்லை, ஆனால் தமிழன் இல்லாத நாடு இங்கே இல்லை. தமது கலை கலாச்சாரங்களை இங்கே ஒன்றிணைந்து வாழ்ந்ததுகளுக்கான ஒரு முன்னுதாரணமாகத்தான் இந்த ஆலய வழிபாடுகளும் சரி, இந்த ஆலய அமைப்புகளையும் கட்டி ஒரு தூர நோக்கு சிந்தனையோடு இதை பயன்படுத்துகின்ற என்பதிலும் எந்த மாற்றமும் இல்லை. வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான ஒருவர்களுக்கு நான் தான் உங்கள் Tk sankar. Sri கம் காமாட்சி ஆலயத்தின் இந்த ஆலயத்தின் வரலாறுகள், இந்த ஆலயத்தின் விளக்கங்களையும் கூடுதலாக இங்கே உள்ள குருமார்களிடம் அவர்களிடம் அந்த ஆலயத்தின் வரலாறுகளையும் பற்றி கேட்டறிய போகின்றேன். அர்ச்சனை சீட்டுக்கள் பெற்றுக்கொள்கிற பகுதி தான் இந்த பகுதி.
கருவறையில் இருந்து ஸ்ரீ கம் காமாட்சி அம்பாள் கருணை வடிவில் வரும் பக்தர்களுக்கு காட்சி வழங்குவதையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
தற்போது திருப்பணி வேலைகள் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மகாபலிபுரத்திலிருந்து திருப்பணி வேலைகள்
சபதி வந்து ரவிசங்கர் ஐயா மாதம் கும்பாபிஷேக டேட் இது பண்ணியிருக்காங்க. இப்போ புதுசாக வர்ண வேலைகள் வைக்க வேண்டியது இருக்குது. வர்ண வேலைகள் எல்லாத்தையும் முடிந்த பிறகு திருப்பணி நல்ல முறையில் கும்பாபிஷேகம் நடக்கும்.
என்ன வேலைப்பாடுகள் இங்கே இடம்?
இப்போ தற்சமயம் யாழி வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது. வேலைப்பாடு இருக்குது. மேலே வர்ண வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. உள்ளார சபை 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 செய்து கொண்டு இருக்காங்க.
ஓகே, எனக்கு இந்த வலையொலிக்கு உங்களோட கருத்து தந்ததுக்கு நன்றி கொண்டு இந்த வேலைப்பாடும் சிறப்பாக இடம்பெற சொல்லி வாழ்த்துகிறேன்.
நன்றி. கண்டிப்பாக நன்றி நன்றி
நன்றி. ஓகே.
ஆலயத்தின் கட்டிடப் பணிகள் இந்தியா தமிழ்நாட்டில் இருந்து வருகை தந்த சிற்பக் கலைஞர்களின் வடிவமைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கிறது. கோயில் கோபுரங்கள், சிற்பங்கள், மண்டபங்கள் இவை அனைத்தும் எமது ஊர் சார்ந்த கோயில்களை நினைவூட்டும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. 1980களில் இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டுப் போரின் காரணமாக ஐரோப்பாவுக்கு குடிபெயர்ந்த தமிழர்கள் தங்கள் கலாச்சாரம் மற்றும் மதத்தை பாதுகாக்கும் வகையில் இப்படிப்பட்ட ஆன்மீக ஆலயங்களை கட்டத் தொடங்கினார்கள். ஆரம்பத்தில் ஒரு சிறிய தற்காலிக ஆலயமாக இருந்தது. அதற்கு பிறகு ஆலய குருக்களின் முயற்சியோடு ஜெர்மன் வாழ் பக்தர்களின் ஆதரவோடு புதிய வடிவமைப்புடன் 2002 கும்பாபிஷேகத்துடன் ஆலயம் திறக்கப்பட்டது.
இன்றைக்கு 12 வருஷமாயிட்டு, 12 வருஷமாக நான் திருவிழாவுக்கு வந்து போவேன்.
ஈழத்தில் இருந்த உணர்வுகள் பிரதிபலிக்கும்.
அளவற்ற சொல்ல போனால் எங்கட ஊரில் இருக்கிற எங்கட முத்துமாரி அம்மன் உணர்வு தான் இங்கே வந்தாங்க. எங்களோட குலதெய்வம் மதம் பனிப்புல முத்துமாரி அம்மன். அந்த ரீதியில் அதை நினைச்சு தான் நாங்கள் இந்த கோயிலாட்டி இங்கே திருவிழா நேரத்தில் வந்தால் வடிவ ஆண்டவரை தரிசிக்க இயலாது. ஆகையால் இப்போ இதை
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
இதுதான்
காலங்களில் இந்த ஆலயத்தின் வடிவமைப்பை இதில் அவர்கள் கொடுத்திருக்கிறார்.
வடிவமைப்பு.
இப்படித்தான் இந்த ஆலயத்தை எங்களோட ஊர் சார்ந்த உறவுகளும் பங்கு கொள்கிறவர். அதே போல கம் அம்மன் கோயிலை சுற்றி உள்ள உறவுகள் ஒன்றிணைந்து செயல்படுற ஒரு இடம் தான் இந்த அன்னதானம். உற்சவ வேளைகளில் வந்து இந்த இடங்கள்ல அடியவர்கள் நிறைந்து காணப்படுவார்கள். கால் வைக்கவே இடமில்லாத ஒரு பகுதியாக நடந்த போது இந்த இடங்களையும் எனது வலையொலி பதிவினூடாக பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு விருப்பம் ஊடாகத்தான் இந்த ஆலயத்தையும் எனது வலையொலி ஊடாக பதிவு செய்வேன்.
இத்தாலியில் இருந்த நீங்கள், பிறகு லண்டனில் இருந்த நீங்கள், இப்போ ஜெர்மனுக்கு வந்து ஜெர்மன் சுச்சுவேஷன் உங்களுக்கு என்ன மாதிரி தெரியுது? அதாவது ஜெர்மன் உங்களுக்கு பிடிக்கும்
வந்து ஜெர்மன் எனக்கு இது புதிதல்ல. நான் ஜெர்மனுக்கு பல தடவை வந்திருக்கேன். நான் ஆரம்பம் வந்து இந்த கால் முதலாவது வச்சது ஐரோப்பாக்குள்ள வந்து ஜெர்மனியில் தான். அது தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக வேறு நாடுகள் மாற வேண்டி வந்தது. புலம்பெயர்ந்த நாட்டை பொறுத்தளவில் அவை எந்த நாடுகளில் கூடுதலான வருஷங்களை அவர்கள் கழிக்கிறார்களோ அவர்களுக்கு அது ஒரு தாய் நாடு மாதிரி. இப்போ நாங்கள் வந்து வேறொரு நாட்டில் இருந்து வரும்போது இந்த நாட்டை பார்க்கும்போது அது எங்களுக்கு ஒரு வேறுபட்டதான் தெரியும்.
புலம்பெயர்ந்த
இந்த நாடுகளோட ஒப்பிடும் போதோ இந்த ஸ்ரீ கம் காமாட்சி அம்மன் ஆலயம் சற்று வித்தியாசமாக இருக்கிறது. அதாவது வந்து சுற்றாடல் முழுக்க வயல்வெளிக்குள்ள உள்ள ஒரு பகுதிக்குள்ள பார்க்கும்போது அந்த ஊரிலிருந்து பார்க்குற உணர்வு தான் இந்த ஆலயத்துக்கு வருது. இதே போல ஆலயம் புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்குதோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் எந்த பார்வையில் வந்து இந்த கம் காமாட்சி அம்மன் ஆலயம் என்றுதான் என்ற கண்ணுக்கு தெரியும். பெரிய ஒரு சுற்று வட்டாரத்துக்கு அமைஞ்ச ஒரு புனிதமான இடத்துல இருக்கிற மாதிரி எனக்கு தோன்றுறது. எவ்வளவு பரப்பளவு என்று எனக்கு பொதுவாக தெரியாது. ஒரு நீண்ட பரப்பளவை உள்ளடக்கப்பட்டு இந்த ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துக்குள்ள கல்யாண மண்டபம் இருக்கிறது. மேல இந்த கல்யாண மண்டபத்தில் வந்து நிறைய கல்யாண நிகழ்வுகள், மங்களகரமான நிகழ்வுகளும் இங்கே இடம்பெற்று முடிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த கல்யாண மண்டபம் கிட்டத்தட்ட கட்டி ஒரு 5 வரியம் 6 வரியம் இருக்கும் என்று நினைக்கிறேன். வயல் சேர்ந்த பனைமரம் சேர்ந்த இடத்துல எங்களோட பறாளாய் முருகனும் ஈஸ்வர விநாயகரும் இருக்கிறார். அதே போல தான் இந்த இடத்துக்கு வரும்போது அதே உணர்வை தான் எங்களுக்கும் இந்த இடத்துல பிரதிபலிக்கிறது.
இது வந்து
அது தீர்த்தக்கணி. ஆ ஆ ஆ கலாச்சார மண்டப வளாகத்தின் 27/8/2023 ஆண்டு நிறுவப்பட்டது. கட்டப்பட்டு எமது ஊர் உணர்வுகளோடு எப்படி அந்த பார்க்கப்படுவதோ அதே உணர்வுகளோடு தான் இந்த கிணறும் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. கப்பியெல்லாம் போட்டு இந்த எமது ஈழத்தில் வந்து அந்த காலங்களில் வந்து கிணறு இருந்தால் துவைக்கிறதுக்கான ஒரு இடம் இருக்கும். இதில் துவைக்கிற உடுப்பு துவைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஞாபகங்களை மீட்டி பார்க்குற மாதிரி தான் இந்த கட்டிடமும் இதில் உண்மையாக அமைச்சிருக்கு. இதில் வந்து நாங்கள் உடுப்பு போட்டு துவைக்கிறது அப்படியான ஒரு இதையும் ஞாபகப்படுத்தி இருக்கிறார்கள் இந்த இடத்துல இருக்கிறார்கள்.
மேலே இங்கே
இந்த வளாகத்துக்குள்ள இங்கே இன்னும் வேலைப்பாடுகள் உண்மையில் இடம்பெற்று கொண்டிருக்க இந்த வளாகத்தை சுற்றி இன்னும் வேலைப்பாடுகள் இங்கே இடம்பெறுகிறதையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது மட்டுமல்ல, இங்கால வந்து தீர்த்த கேணி என்று தான் சொல்ல வேணும். இந்த தேர் வந்து தேர் இந்த இடத்த வந்து தேர் நிறைவு பெற்று அடுத்த நாள் தீர்த்தம் ஆடுவது வழமை. அந்த வகையில் வந்து இந்த இடத்துல கேணியையும் இங்கே அமைச்சிருக்கிறார்கள்.
தீர்த்த
இது பொதுவாக உண்மையில் வந்து மற்ற புலம்பெயர்ந்த நாடுகளில் இப்படியான வசதிகள் இருக்கோ என்னவோ தெரியும்.
ஸ்ரீ தெரியாது.
காமாட்சி அம்மன் ஆலயத்தில் தான் சகல விஷயங்களை உள்ளடக்கப்பட்டு அமைக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் தான் இங்கே தீர்த்த கிணறையும் இந்த இடத்துல பார்க்கக்கூடியதாக இருந்தது. கல்யாண மண்டபத்தை பார்க்கக்கூடியதாக இருந்தது. எம்மோட ஊர் நினைவுகளை மீட்டி பார்க்கும் கிணறுகளை கூட இந்த இடத்தை பார்க்கக்கூடியது. உண்மையில் இதுகளை பாராட்டக்கூடிய விஷயம். இதுகள் வந்து பிற்காலங்களில் எமது அடுத்த தலைமுறையினர்களுக்கு இதுகளை எல்லாம் ஒரு ஞாபக சின்னமாக அவர்கள் பார்த்து அது எமது கலை கலாச்சாரங்களை பின்பற்றி எமது கலை கலாச்சாரத்தோடு அவர்களை ஒன்றிணைத்து ஒரு நல்ல சமுதாயமாக அவர்களை உருவாக்குவதற்காக ஒரு உள்நோக்கத்தோடு ஒரு தூர சிந்தனையோடு தான் இதுகளை அமைக்கப்பட்டிருக்கிறது.
மற்ற உறவுகள் வந்து இதுகளுக்கு கால் வச்சோ அதண்டோ இதண்டோ நினைச்சா கொண்டு அது சாமிக்காகவே கட்டப்பட்டதாக அந்த தினத்துக்கு மட்டும்தான் இதை துறந்து உபயோகிக்கக்கூடிய இதுகளுக்கு தெரியும், இதுகளுக்கு நாங்கள் தங்கக்கூடாது கொள்ளக்கூடாது.
கட்டப்பட்டதாக துறந்து பாவிக்கக்கூடியதாக இருக்கும். என்ன? ம். ஆ.
அவைக்கு அது விளங்கி கொள்ள மாட்டினோம். என்ன காரணம் என்று சொன்னால் ஒருக்கா போய் காலை வச்சு பார்க்கணும்.
ம்.
சின்ன பிள்ளைகள் இருந்தால் அந்த நேரம் வேணும் மற்ற பாதணிகளோட போய் காலை வைக்கிறது வாய்ப்பு.
பாதணிகளோட கால் வச்சு விடணும். தீர்த்த கிணறு வந்து சுற்றி நல்ல ஒரு பாதுகாப்பு வேலி இங்கே அமைச்சிருக்கிறார்கள். ஆனால் இந்த தீர்த்த கிணறு கேணிக்கு வந்து நாங்கள் உள்ளுக்கு இப்போதே போகலை. ஏன்னு சொன்னால் அது வந்து அந்த தீர்த்த மாடும் நேரங்களில் தான் இது துறந்து அந்த தீர்த்த கேணிக்கு உள்ளுக்கு பிரவேசிக்கிறதுக்கான அனுமதிகளும் இருக்கு.
பன்முகம் சார்ந்த வரைபடங்களையும் இங்கே பார்க்கக்கூடியதாக இருந்தது.
கலை
கலாச்சாரங்கள் உள்ளடக்கப்பட்ட ஓவிய கண்காட்சிகளையும் வந்து இந்த மதில் சுவர்களிலே பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த மதில் சுவர்கள் வந்து கல்யாண மண்டபத்திற்கும் தீர்த்த கிணறுக்கும் வெளிப்புறத்தில் உள்ள காட்சிகள் இவைகள்.
திருப்பதி வெங்கடேஸ்வர சுவாமியையும் இந்த முகப்பு பகுதியிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு, எனது வலையொலி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.